ஒரு முக்கியமான விஷயம் சார், இத ஏதோ ஒரு மோட்டிவேஷன்ல நினச்சிக்காதீங்க, ஒரு நோட்டிபிகேஷன்ற மாதிரி வச்சுக்க. இந்த அதிர்ச்சியில் இருக்கவனுக்கு பொழுச்சுன்னு ஒன்று வச்சு மறுபடியும் அவனை சுய நினைவு கூட்டிட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயம். நம்ம எல்லாருக்குமே ஒரு கெட்ட பழக்கம் ஒன்று இருக்குது. என்னன்னா, நம்மளை இன்னொருத்தனோட கம்பேர் பண்ணிக்கிறது. அந்த கம்பேர் பண்ணிக்கிறது, அதாவது செல்ஃபா வந்து நீங்க வந்து உங்களை எவாலுவேட் பண்ணிக்கலாம். அதாவது இதுக்கு நம்ம சரிப்பட்டு வருவோமா மாட்டோமா அப்படின்றதெல்லாம் வந்து தாராளமாக நீங்க உங்களை நீங்களே சுய பரிசோதனை பண்ணலாம். ஆனா இன்னொருத்தனோட சேர்த்து உங்களை நீங்க செக்அப் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, இது எங்க கொண்டு போய் முடியும்னா, நீ எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாலும் உன்னை என்ன ஒண்ணு அடிச்சு காலி பண்ணி ஒரு ஓரமா உட்கார வச்சிரு, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லடா. ஆரம்பத்துல நல்லா இருக்க, அதாவது நான் அந்த கம்பாரிசன்றது இன்னொருத்தனோட வச்சு பார்க்குறப்போ ஓகே நம்ம கொஞ்சம் பெட்டரா இருக்கும் பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஓரளவு கொண்டு போவாங்க. ஆனா அதுக்கப்புறம் கடைசியில என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அவனோட எல்லாம் நீ உன்னைய கம்பேர் பண்ணலாமா அப்படின்னு நம்மளை நம்மளே நினைக்கிற அளவுக்கு ஆக்கி விட்டுரும். நீங்க இன்னொருத்தனை காம்படிஷனா கூட எடுத்துக்கலாம். ஆக்சுவலி அந்த காம்படிஷனே தப்பு. ஏன்னா நமக்கு தான் நம்ம காம்படிஷனா இருக்கணும். இன்னொருத்தனோட நீங்க காம்படிஷன் போற
கொஞ்சம் ஓரளவு ஹெல்த்தியா இருக்குன்னு வைங்களேன். ஆனா
கம்பேரிசன் போனீங்கன்னா காம்படிஷன்
கொண்டு போய் உட்கார வச்சுக்கோ. நம்மளை ஒரு கால் புணர்ச்சியா நம்மளை நம்மளே கண்ணாடியில நம்மளை பார்க்கறதுக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஆக்சுவலா என்ன மேட்ருன்னா, எனக்கு உண்மையிலே இந்த ஒரு வாரம் எப்பவுமே நம்ம கம்பேரிசன்லாம் பண்ணவே மாட்டோம். அதான் நம்ம தான் மாஸ்டர் பீஸ்ன்ற ஒரு நினப்பு எனக்கு என்றைக்குமே இருக்கு. ஆனால் இப்போ ஒரு வாரமாக என்னைய நானே டவுட் ஆகிக்கிற மாதிரி, ஏன்னா என்னடா இது எல்லாரும் ஒருவேளை நம்மளை நம்ம வந்து ஃபேக்காக நம்பி இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தன் எப்படி நம்மளை மாதிரி செய்கிறான்னு நான் பார்க்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஆக்சுவலி அதுக்கு அடிக்ட் ஆகிட்டேன். அதில் அடிக்ட் ஆகிறது என்ன மேட்டர்னா, அவங்களோட பர்சனாலிட்டி நமக்கு ஒட்டிக்கிச்சு. நமக்கு அட்வான்டேஜ் நம்ம ஸ்டைல் தான். இன்னொருத்தர் ஸ்டைலை நம்ம கூட வச்சு பூத்திட்டோம்னா அது ரொம்ப தப்பாக போயிடும். அதுல இன்னைக்கு ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். வெறும் ஒரே வாரம் தான். என்னன்னா இந்த அப்சஸும்பாங்கல்ல, அதாவது ஒரு மேலே ரொம்ப தீவிரமாக அதையே நினச்சி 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 அதுக்குள்ளேயே புரண்டு கடைசியில் அதுக்குள்ளேயே மூழ்கி சாவுறது, அந்த லெவலுக்கு போயாச்சு. இப்போ அந்த அதோட எண்டு எங்கே கொண்டாந்து நிப்பாட்டி இருக்குன்னா, நீ அதுக்கு லாய்க்கல, உன்னால லைஃப்ல ஜெயிக்கவே முடியாது, நீ எதுக்கு
ஒத்து வர மாட்ட, நீ ஒரு வேஸ்ட் பீஸ்.
இந்த இந்த படத்துல சொல்லுவாங்கல்ல, முடிஞ்ச
உடனே போய் செத்து மறுபடியும் பிறந்து வா, அப்பயாச்சும் உனக்கு ஓலை ஒழுங்கா
பார்ப்போம் மேல அந்த
ஸ்டேஜுக்கு கொண்டு போய் விட்டுருச்சு சார். இது ரொம்ப
மோசமான ஒரு மனநோயா மாறிடும். இதெல்லாம் வந்து தயவு செய்து உங்களை யார்
அது பர்சனலோ ப்ரொஃபஷனலோ உங்களை நீங்க இன்னொருத்தவங்க கூட எக்காரணத்தை முதற்கொண்டு கம்பேரே பண்ணாதீங்க. பண்ணிட்டீங்க அத்தோட உங்க கதை முடிஞ்சது. நீங்களே நினைச்சாலும் உங்களால அதுக்கப்புறம் அதுல இருந்து வெளியில வர முடியாது. இதுவும் ஒரு விதமான அடிக்ஷனு, போதை. எப்படி
வச்சுக்கோங்க.
உங்களை நீங்க எவால்வேட் பண்றது, நீங்க அடுத்த இதுக்கு எப்படி போகணும், நேற்றைக்கு இன்னைக்கு எப்படி, ஒரு மாதத்துக்கு முன்னாடிக்கு எப்படி, போன வருஷத்துக்கு இந்த வருஷம் எப்படி. ஒன்றும் இல்லை, நீங்கள் டவுன் ஆகிட்டீங்களா தப்பே இல்லை, மறுபடியும் அதை எப்படி கொண்டு போகலான்றதை பாருங்க. ஆனால் இன்னொருத்தனை கம்பேர் பண்ணி அவன் கூட வந்து அவனை மாதிரியே நம்ம இருக்கணும். அந்த லைஃப் ஸ்டைலை
நம்ம போய் அடாப்ட் ஆனோம் கிடையாது.
கிடையாது. அந்த லைஃப் ஸ்டைலும் உங்களுக்கு ஒத்து வராது. நீங்கள் நீங்களா இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு நல்லது. முதல்ல நீங்கள் உங்களை நம்புங்க. நீங்கள் அதை நமக்குள்ள இருக்கிறது என்னன்னு சொல்லிட்டு
நமக்கு தான் தெரியும். அடுத்தவனை பார்த்து அவனோட நமக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கும் போது அவனுக்குள்ள பிரச்சனையே ஆரம்பிக்குது. அதனால தயவு செய்து எப்பயும் உங்களோட ரூட்ல நீங்க டிராவல் பண்ணுங்க. அடுத்தவன் ரூட்ல வந்து அப்படி போயிட்டு இப்படி வேணா வரலாம், அங்கேருந்து வந்து ஏதாச்சும் கொஞ்சம் நஞ்சம் ஏதாச்சும் எடுத்துக்கலாம்னு வைங்களேன். ஆனா நீங்க அவனா மாறணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா நீங்க அவனா மாறினீங்கன்னா நீ யாருன்னு உனக்கு தெரியாம போயிடும்ல. உன்னோட ஓன் இது என்ன ஆகுது? ஆக்சுவலி நம்மளோட ஓன் கிரவுண்டு தான் நம்மளோட ஸ்ட்ரென்த்தே இருக்கு. அடுத்தவன் கிரவுண்ட்ல போய் நம்ம விளையாடுறப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்ம பவர் அவன் பாதி எடுத்துப்பான். அவனுக்கே தெரியாம நம்மளே கொடுத்துருவோம். அவனும் எடுக்கணும்னு நினைச்சு எடுக்க மாட்டான். அதனால பிலீவ் your self, வேற எதுவும் இல்லை.